சொல்கிறேன், நீங்கள் இந்த கமாண்ட் நான் உங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை எதுக்கு இப்போ சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு பிர பெரிய பிரச்சனையை பேசி முடிச்சாச்சு இல்லையா? இப்போ வந்து அந்த பேரை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன தெரியும் உங்களுக்கு? எல்லா என்ன தெரியும்னு நீங்கள் சொல்லுங்க. காலையிலேருந்து சரியா நாலே கால் நாலு இருபதுலேருந்து நான் குளிக்கிற நேரம் தவிர மீதியெல்லாம் ஃபோனும் கையுமா தெரிஞ்சேன். உங்களுக்கு தெரியுமா? அது அசால்ட்டாக கமாண்டு போடுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நான் என்ன சொல்றேன், நாங்க அதை பேசலைன்னா நீங்க நீங்க ஏன் உங்களுக்கு டென்ஷன் ஆகுறீங்க எல்லாரும்? அக்காவே பேசலை எப்ப இல்லை, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இதுல? டென்ஷன் ஆகணும்னா நீங்க டென்ஷன் ஆகிட்டு போங்க, அவ்வளவுதான். என்ன ஏது நடக்குதுன்னு தெரியாம நீங்களாம் சும்மா கூப்பாடு போடுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரைட்? கோவப்பட்டிருந்தா சாரி, சாரி டு ஆல். கூப்பாடு போடுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரைட்? கோவப்பட்டிருந்தா சாரி, சாரி டு ஆல். சும்மா என்ன நடக்குது, அது என்ன நடக்குது, இது என்ன நடக்குது, வேலையை விடுங்கங்க. நாங்க எங்களுக்கு தெரியாது அது என்ன என்ன பேசணும் ஏது பேசணும்னு. இடையில இடையில இந்த கமாண்ட்ஸ் அதுதான் பேரே வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சு இல்லையா? அவர் வரமாட்டேன்ட்டாரு. அப்புறம் அதே பேரை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம் அது? அந்த பேரை ஏங்க நீங்க போடுறீங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். அது அவர் வரமாட்டேன்னு போயிட்டா அப்படி சும்மா அந்த பேரை போட்டுக்கிட்டு அந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் என்னங்க தெரியும்? ஏதாவது நடக்கிறது தெரியுமா உங்களுக்கு? இங்க என்ன நடக்குது, எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு தெரியுமா உங்களுக்கு? போனு பேசியே நான் கடுப்பாய் போய் கிடக்குறேன். சும்மா அது பேரு வேண்டாம், விலகி போயிட்டாருன்னா விட்டுட்டு வேலையை பார்க்கணும். நம்ம ஆட்களே இப்படி பண்ணிருந்தீங்கன்னா அப்படி அது விடுங்க. இனிமே அந்த பேரை போட்டீங்கன்னா நான் படிக்க மாட்டேன், அவ்வளவுதான். வேண்டான்னு நான் சொல்றேன் இல்லையா? வேண்டாம், அவர் விலகி போறேன், நான் லைவ் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. சும்மா அதையே போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு உங்களுக்கு போன் இல்லையா? ஒரு தடவை எடுக்கலன்னா அடுத்த தடவை எடுக்க மாட்டேனா? உங்களுக்கு ஏதாவது டவுட்னா போன்ல கேட்க, அப்படியே லைவ்ல வந்து தான் அவர் பேரை எடுக்கணும், நான் பேசணும், அப்புறம் திருப்பி சண்டை வரணும், ஏதாவது வேடிக்கை பார்க்கணும். என்னங்க நீங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனை பிரச்சனை முடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? சும்மா ஏங்க இதெல்லாம்? நான் அவ்வளவுதான் சொல்றேன். நீங்க இந்த கமாண்ட் நான் உங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை எதுக்கு இப்ப சொல்றேங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு பிர பெரிய பிரச்சனையை பேசி முடிச்சாச்சு இல்லையா? இப்போ வந்து அந்த பேரை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா என்ன தெரியும் உங்களுக்கு? எல்லா என்ன தெரியும்னு நீங்க சொல்லுங்க. காலையிலேருந்து சரியா நாலே கால் நாலு இருபதுலேருந்து நான் குளிக்கிற நேரம் தவிர மீதியெல்லாம் ஃபோனும் கையுமா தெரிஞ்சேன். உங்களுக்கு தெரியுமா? அது அசால்ட்டா கமாண்டு போடுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. நான் என்ன சொல்றேன், நாங்க அதை பேசலைன்னா நீங்க நீங்க ஏன் உங்களுக்கு டென்ஷன் ஆகுறீங்க எல்லாரும்? அக்காவே பேசலை எப்ப இல்லை, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இதுல?
டென்ஷன் ஆகணும்னா நீங்க டென்ஷன் ஆகிட்டு போங்க, அவ்வளவுதான். என்ன ஏது நடக்குதுன்னு தெரியாம நீங்களாம் சும்மா கூப்பாடு போறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரைட்? கோவப்பட்டிருந்தா சாரி, சாரி டு ஆல். கூப்பாடு போறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ரைட்? கோவப்பட்டிருந்தா சாரி, சாரி டு ஆல். சும்மா என்ன நடக்குது, அது என்ன நடக்குது, இது என்ன நடக்குது, வேலையை விடுங்கங்க. நாங்க எங்களுக்கு தெரியாது அது என்ன என்ன பேசணும் ஏது பேசணும்னு. இடையில இடையில இந்த கமாண்ட்ஸ் அதை தான் பேரே வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சு இல்லையா? அவர் வரமாட்டேன்ட்டாரு. அப்புறம் அதே பேரை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னங்க அர்த்தம் அது? அந்த பேரை ஏங்க நீங்க போடுறீங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். அது அவர் வரமாட்டேன்னு போயிட்டா அப்படி சும்மா அந்த பேரை போட்டுக்கிட்டு அந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் என்னங்க தெரியும்? ஏதாவது நடக்கிறது தெரியுமா உங்களுக்கு? இங்க என்ன நடக்குது, எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு தெரியுமா உங்களுக்கு? போனு பேசியே நான் கடுப்பாய் போய் கிடக்குறேன். சும்மா.